வணக்கம். நேற்று ஒரு மோட்டார் வந்து நம்மக்கிட்ட சர்வீஸ் வந்தது. ஓப்பன் வெல் மோட்டார், ஆயிரத்தி நூறு what B L D C motor. ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டு கொடுத்த மோட்டார் தான் இது. என்ன கம்ப்ளைண்ட்டு அப்படின்னு வந்து செக் பண்ணும்போது தண்ணி உள்ளே போயிருந்தது மோட்டாருக்குள்ளே. சீல்டு அடி வாங்கினா தான் தண்ணி போகும் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு வித்தியாசமான கம்ப்ளைண்ட்டாக இருந்தது. இது வந்து தருமபுரி மாவட்டம் தான், நாகாவதி டேமுக்கு போகிற ஒரு ஓடையில் போட்டு கொடுத்தோம். ஓடையில் முள் நிறைய இருந்தது, அப்போ பச்சையாக இருந்தது. அதுக்கப்புறம் கால்வாய் க்ளீன் பண்ணும்போது எல்லாம் முள்ளெல்லாம் வெட்டி அப்படியே தண்ணியிலே விட்டுட்ருக்காங்க. மோட்டாருக்கு வந்து ஃபுட்பால்குள்ளே இந்த மாதிரி முள் குச்சியெல்லாம் போகாமல் இருக்கிறதுக்கு வலை கட்டி போட சொன்னோம். போடணும்னு நினைக்கி வலை கட்டி போட்டாங்க. முள் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த ஃபுட்பால் வழியாக உள்ளே போயிட்டு sealed, water sealed, oil sealed எல்லாம் டேமேஜ் ஆக்கி விட்டுருச்சு. காமெடியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதுதான் நெசம். ஏன்னா இப்போது புதுவிதமான இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் மோட்டார் வருதுன்னும் போது ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மோட்டாரை பிரித்து எடுக்கும் போது உள்ளே கம்பி மாதிரி இருந்தது, நல்லா வேளா முள் அப்படியே குத்தி பிடிச்சி அப்படியே உறைஞ்சி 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 பார்த்திங்கன்னா சீல்டை கிழிச்சே விட்டுருக்கு. அது கிழிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உள்ளே தண்ணி போயிட்டு பேரிங் அடி வாங்கியிருக்கு. பேரிங் அடி வாங்கி அந்த மோட்டார் ஆனால் ரன்னிங்கில் தான் இருந்திருக்கு. சென்டர் சாஃப்ட்டு பாருங்கள், சென்டர் சாஃப்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஓவராக டேமேஜ் ஆயிடுச்சு. கட்டாகிற கண்டிஷனுக்கு போயிடுச்சு. சைடில் உரச்சி உரச்சி ஓடுனதுனால இம்ப்ளர் உடஞ்சிருச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணோம், நார்மலில் வந்து ஸ்டீல் கோட்டிங் கொடுக்காம பித்தளையில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் லோட் பண்ணியாச்சு. கம்ப்ளீட்டாக லோட் பண்ணி லேத் மிஷினில் ஃபுல்லாக கிரைண்டிங் பண்ணி எடுத்துட்டோம் கம்ப்ளீட்டாக. இப்போது ஹெவியாக இருக்கிற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமருக்கு. இந்த அளவுக்கு சாஃப்ட் அடி வாங்கினது கிடையாது எந்த மோட்டாருமே. கலர் பார்த்திங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாக பித்தளை, இது வந்து ஸ்டீல் நார்மலாக இருக்கிறது. சேஃபாக இருந்தாலுமே வலை கட்டி போட்டாலுமே மோட்டார் ஏன்னா நல்லா செக் பண்ணும்போது பக்கம் என்ன இருந்தாலும் நாலு அடி அஞ்சு அடி சரௌண்டிங்கில் இழுக்கும். தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு விட்டுருக்கோம். கண்டிப்பாக இதுக்கும் சிம்டம்ஸ் இருந்திருக்கும். தண்ணி சாப்பிட்டு உறைஞ்சி ஓடும் போது பார்த்திங்கன்னா தண்ணி கம்மியாக வந்திருக்கும் மேலே. ஆனால் அது பார்க்காம விட்டதுனால இப்போ செலவு அதிகம், நானூறுரூவா செலவு இதுக்கு மட்டுமே நமக்கு பித்தளை கோட்டிங் கொடுத்து லேத்தில் ஓட்டி எடுக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேரிங் மாற்றிட்டு போர்டும் போயிடுச்சு. போர்டும் மாற்றிட்டு அதுக்கப்புறம் வாட்டர் சீல்டு ஆயில் சீல் எல்லாம் போட்டு மோட்டார் எப்படி ரொட்டேட் ஆகுது, எந்த அளவுக்கு தண்ணி பம்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம். சாஃப்ட் வந்து பார்த்திங்கன்னா பெண்ட் ஆகிடுச்சுன்னா பெண்ட் எடுக்கிறது சிரமம். இதுவும் பெண்ட் எடுத்து எல்லாம் ஒர்க்கு ரெண்டு நாளாக நேற்று காலையிலேருந்து இதுக்கு ஒர்க்கு நமக்கு சரியாக போச்சு. எல்லாம் பிரித்து எடுத்துகிட்டு பித்தளை கோட்டிங் கொடுத்து, பித்தளை கோட்டிங் கொடுத்தோம்னா ராடு வந்து பார்த்திங்கன்னா சென்டர் சாஃப்ட் ராடு இன்னும் பெண்ட் ஆகும் ஹீட்டுக்கு. அந்த ஹீட் ஆகிறதுக்கே நமக்கு மூணு நாலு மணி நேரம் ஆகிடுது. ஃபேன் போட்டு வச்சிங்கனாலுமே வந்து பார்த்திங்கன்னா ஆறுறதே கிடையாது. லேட்டாக தான் ஒர்க்கு முடிஞ்சது. இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் ஒர்க்கு ஒரே மோட்டருக்கு போய்ட்டுருக்கு. ஃபிட் பண்ணிவிட்டு தண்ணி எப்படி பம்ப் பண்ணுதுன்னு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது, எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
கைப்பிடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உடச்சி எல்லாமே போல்டெல்லாம் கட்டாக இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா லேத் மிஷினில் கொடுத்து உள்ளே இருக்கிற போல்டு கட்டான் போல்டெல்லாம் எடுத்துகிட்டு நாமளே வந்து பார்த்திங்கன்னா கைப்பிடி போட்டிருக்கோம். புதுசாகவே நல்லா கொஞ்சம் பெருசாக ஹெவியாக தூக்கணுங்கனாலும் தாங்குகிற அளவுக்கு பெரிய கைப்பிடியாக போட்டாச்சு. அதில் வர கைப்பிடி வந்து பார்த்திங்கன்னா சில இதில் பிளாஸ்டிக் வரும், சில இதில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்ஸை வந்து பெண்ட் பண்ணி போட்ட மாதிரி இருக்கும். அது வந்து மூணு பிட்டாக இருக்கும். இப்படி வெயிட் அதிகமாக தூங்கும் சில சமயம் இந்த காரணம் இந்த காரணம் பிடிக்கணும். இது வந்து அந்தளவுக்கு பிடுங்காது. நல்லா ஆழமாக ட்ரில் பண்ணி ஒரு முக்கால் இன்ச்சுக்கு போல்டு உள்ளே இறக்கியாச்சு கம்ப்ளீட்டாக. இப்போ ஒன்றும் தொந்தரவு இருக்காது. டெஸ்டிங் ஓட்டி பார்த்துட்டு தண்ணி எப்படி வருதுன்னு பார்ப்போம். மோட்டார் சர்வீஸ் முடிஞ்சது. டெஸ்டிங்காக போட்டிருக்கோம். ஆன் பண்ண போகிறோம். எல்லாமே இம்ப்ளர் கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. சீல்டு போர்டு எல்லாமே மாற்றிட்டோம். மூணு பேனல் சீரியல் கனெக்ஷனில் கொடுத்துருக்கோம். தண்ணி நல்லாவே பம்ப் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் டெஸ்டிங் முடிச்சுட்டு கஸ்டமருக்கு அவ்வளோதான் மோட்டார் டெலிவரி கொடுத்துருவோம். இதுக்கான ரேட் வந்து சர்வீஸ் சார்ஜ் லேபரோடு சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ரேட்டு கொடுத்துருக்கோம், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.